நம்மாழ்வார் பல்லாண்டு பாடுறார். சரணமாகும் தனதால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் அரணமந்த மதில்சூழ் திருக்கண்ணபுரம். காலை மாலை கமலமலரிட்டு நீர் புஷ்பங்களை கொண்டு திருக்கண்ணர சவரி பெருமாளுக்கு சாத்துங்கோ. எங்கெங்கேயோ பூ வாங்கி தலையில வச்சுன்னு போறீங்களே, இப்போ உங்க தலையெல்லாம் என்ன நன்னா இருக்குன்னு பூச்சி ஓடிக்கிறீங்கிறார் அவர். நம்ம இப்படி போவோம், 20 ரூபா முழங்கிறான், கொடுக்குறோம், எடுத்து நன்னா வச்சுன்னு போடுவோம். நன்னா இருக்கான்னு கேட்குறார் ஆழ்வார். 20 ரூபா செலவு அவ்வளோதாங்கிறார். ஒன்றும் நன்னாலாம் இருக்காது. அதே புஷ்பத்தை சவரி பெருமாளுக்கு சாத்தி பாருங்கோ, அப்போ தெரியும் அது எவ்வளவு நன்னா இருக்குன்னுட்டு. சௌரி பெருமாள் உத்பலாவதகே திவ்யே விமானே புஷ்கரேக்ஷணம் சௌரிராஜ மகம் வந்தே சதா சர்வாங்க சுந்தரம். திருக்கண்ணபுரம் சௌரி பெருமாள் நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் போகும் பாதை, அதில் நடுவில் திருப்புகலூருங்கிற ஊர். அங்கு இறங்கி உள்ளே 2 மைல் தொலைவு போனோமானால் ஆச்சரியமான புஷ்கரணி கரையிலே சௌரி பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். மூல